வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் கூட்டத்திற்கு துப்பாக்கி ரவையுடன் சென்ற வியாழேந்திரனின் ஆதரவாளர் கைது. ரணிலும் அனுரவும் அரசியல் திருமணம். எதிர்க்கட்சித் தலைவர் சாடல். பெரும்பான்மை இல்லாத மூன்று பிரதான வேட்பாளர்கள். ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ரணிலுக்கு பின்னால் ஒளியும் அனுர, போட்டு தாக்கும் விமல். ஆதரவு செலுத்தாத அமைச்சர்கள் மஹிந்த, சமல், நாமல் உட்பட இருபத்தி ஏழு பேரை நீக்க ரணில் அதிரடி. தேர்தல் சட்டத்தை மீறும் ரணில் தரப்பு. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சருக்கு போலீசார் எச்சரிக்கை. ரணிலுக்கு தக்க பதிலடி கொடுத்த சுமந்திரன். யாழில் அனுர புகழாரம். தொடர்வென விரிவான செய்திகள். மட்டக்களப்பு கிரான் கோரகல்லி மடுவில் நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருகை தரவிருந்த வேளை இளைஞர் ஒருவரை துப்பாக்கி ரவையுடன் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சந்திவெளி போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. வாகரை அம்பந்தனாவளியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இன்பராசா என்ற மீனவ தொழிலில் ஈடுபடும் இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிரான் கோரகல்லி மடு விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனினால் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்காக பொதுமக்களை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் வாகனங்களில் கட்சி ஆதரவாளர்களால் அழைத்து வரப்பட்டிருந்தனர். குறித்த இளைஞனும் இதுபோன்று வாகரை பிரதேசத்திலிருந்து அழைத்து வரப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் எதுவித குழப்பமும் இன்றி சற்று தாமதித்து நடைபெற்று முடிந்தது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் புதிய அரசியல் திருமண விருந்து உண்கின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இல்லை. இவர்களில் ஒருவருக்கும் மக்களின் இதய துடிப்பு தெரிவதில்லை. இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் எதிர்பார்ப்பு, ஆசை, துன்பம், வேதனை என்பவற்றையும் அறிவதில்லை. இவர்களில் மற்றவர் அனைத்தையும் சீரழிக்கின்ற, எரியூட்டுகின்ற சமூக படுகொலைகளை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றவர். இருநூறு ஆடை தொழிற்சாலைகளை உருவாக்குகின்ற பணி முன்னெடுக்கப்பட்ட போது துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரேமதாச உருவாக்கும் ஆடை தொழிற்சாலைகளை தீயிட்டு கொளுத்துவதாக எச்சரிக்கை விடுத்தவர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த நாட்டை ராஜபக்சர்கள் சீரழித்து இந்த நாட்டிற்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நாட்டை தீயிட்டு கொளுத்துகின்றவர்களுக்கு, கொலைகளை செய்கின்றவர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து நாட்டிற்கு சேவை செய்யும் என்ற அச்சம் காணப்படுகின்றது. இந்த தேர்தலில் பிரிகோடு தெளிவாக விளங்குகின்றது. இந்த நாட்டிலுள்ள இருநூற்றி இருபது லட்சம் மக்களும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அனுரகுமார திசாநாயக்கவினதும் அரசியல் கூட்டை சரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்கள் இருவரினது நோக்கம் சஜித் பிரேமதாசவை தோல்வியடையச் செய்வதாகும். அவர்களின் நோக்கம் அப்படியிருந்தாலும் தமதும் ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் பொதுவான நோக்கம் வீழ்ச்சியடைந்திருக்கின்ற இந்த நாட்டை இந்த மிகப்பெரிய அனர்த்தத்தில் இருந்து மீட்டெடுத்து சுபீட்சமான நாளைய தினத்திற்காக இருநூற்றி இருபது லட்சம் மக்களையும் முன்னெடுத்து செல்வது ஆகும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் மூன்று பிரதான வேட்பாளர்களினதும் ஆதரவு தொடர்ந்து முப்பது வீதத்திலேயே காணப்படுவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னமும் இரண்டு வாரங்களே மீதமுள்ள நிலையில் பிரதான வேட்பாளர்களின் பிரச்சாரங்கள் தீவிரமடைந்துள்ளன. மூன்று பிரதான வேட்பாளர்களும் தாக்குதல்கள் பதில் தாக்குதல்களிலும் வாக்குறுதிகளை வழங்குவதிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வாரம் மூன்று பிரதான வேட்பாளர்களதும் வாக்குறுதிகள் உச்சக்கட்டத்தை அடைந்திருந்தன. ஒவ்வொருவரும் சம்பள உயர்வு, அரசு துறையினருக்கு பல நன்மைகள் போன்ற வாக்குறுதிகளை வழங்கினார்கள். புதன்கிழமை தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமானதே இதற்கான காரணம். தபால் மூல வாக்களிப்பு முடிவடைந்துள்ள நிலையில் ஒவ்வொரு முகாம்களை சேர்ந்தவர்களும் தங்களுக்கு அதிக வாக்குகள், பெரும்பான்மை வாக்குகள் கிடைத்திருக்கும் என தெரிவித்து வருகின்றனர். எனினும் இந்த முறை தபால் மூல வாக்குகளில் அதிகளவானவற்றை அனுரகுமார திசாநாயக்கவே பெறுவார் என்று தெரிய வந்துள்ளது. இதேவேளை பிரதான வேட்பாளர்களின் பிரச்சார பிரிவுகளின் தலைவர்கள் மேற்கொண்ட ஆய்வுகளின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் மூன்று பிரதான வேட்பாளர்களினதும் ஆதரவு தொடர்ந்து முப்பது சதவீதத்திலேயே காணப்படுவதை வெளிப்படுத்தியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கான ஆதரவு கிராமிய மட்டத்தில் தொடர்ந்து அதிகரிப்பதையும் சஜித் பிரேமதாசவிற்கான ஆதரவில் மாற்றம் இல்லாததையும் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு அதிகரிப்பதையும் சமீபத்திய மதிப்பீடுகள் வெளிப்படுத்தியுள்ளன. மூன்று பிரதான வேட்பாளர்களின் முதல் இருவருக்குள் இடம் பிடித்தால் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஜனாதிபதியாவதற்கான வாய்ப்புள்ளது என்பதையும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு நாற்பத்தைந்து வீத வாக்குகள் கிடைக்கலாம் என்பதையும் சமீபத்திய மதிப்பீடுகள் வெளிப்படுத்தியுள்ளன. இதன் மூலம் தற்போதைய ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை தெளிவான வெற்றியாளர் என எவரும் இல்லாத நிலை காணப்படுவது தெரிய வந்துள்ளது. ரணில் அனுர டீல் அரசியல் இன்று வலுவானதாக காணப்படுகின்றது. ஒருமித்த நாடு என்ற புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசியத்தை பாதுகாப்பதற்காகவே குறுகிய காலத்தில் சர்வஜன சக்தி என்ற புதிய அரசியல் கூட்டணியை ஸ்தாபித்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தலில் பலர் போட்டியிடுகின்றார்கள்.
ranilwickramasinge, Anura Kumara Dissanayake, sajithpremadasa ஆகியோரின் கொள்கை பிரகடனத்தின் உள்ளடக்கம் ஒருமித்ததாகவே காணப்படுகின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்றார். ரணில் அனுர டீல் அரசியல் இன்று வலுவானதாக காணப்படுகின்றது. பகிரங்க விவாதம் ஒன்றில் ஈடுபடுவதற்கு ரணில், சஜித், அனுர, நாமல் ஆகியோருக்கு தற்துணிவு கிடையாது. இவர்களால் எவ்வாறு நாட்டை நிர்வகிக்க முடியும்? தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தை கின்னஸ் சாதனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஒருமித்த நாடு என்பதை முன்னிலைப்படுத்தி தயாரிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்குவதற்கு அனுரகுமார திசாநாயக்க முன்னின்று செயற்பட்டார். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க ஒருபோதும் செயற்பட மாட்டார். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் இரு வாரங்களே உள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாரம் இறுதியில் நாட்டு மக்களுக்கு விசேட அறிவிப்பினை விடுக்கவுள்ளார். மேலும் அரசாங்கத்தில் பொறுப்புகளில் இருந்து கொண்டு பிற தரப்புகளுடன் தொடர்புபட்டு செயற்பட்ட ஏழு பேர் குறித்து ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் நான்கு பேர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் மூன்று பேரை விலகிச் செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்ஷன டிசில்வா மற்றும் நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோரே இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சுயேட்சை வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலையில் அவரின் வெற்றிக்கு ஒத்துழைக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட பல முக்கிய கட்சிகளின் உறுப்பினர்கள் முன்வந்து செயற்படுகின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு சில உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் பதவிகளை பெற்றுக் கொண்டுள்ள போதிலும் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அவ்வாறு ஏழு பேர் இனங்காணப்பட்ட நிலையில் அவர்களில் நான்கு பேர் உடனடியாக பதவி நீக்கியும் ஏனைய மூவரை விலகுமாறும் அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்புகள் இடம்பெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாரம் நாட்டு மக்களுக்கு விசேட அறிவிப்பினை விடுக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷ, சமல் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ உட்பட ராஜபக்ஷக்கள் முகாமில் உள்ள இருபத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆளும் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என தெரிய வருகின்றது. இதன் பிரகாரம் அரசின் எந்தவொரு வேலை திட்டங்களிலும் அவர்கள் பங்கேற்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ பக்கம் நிற்கும் நான்கு ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை ஜனாதிபதி பறித்துள்ளார். இந்நிலையிலேயே ஏனையோரையும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ராஜபக்ஷ முகாமில் உள்ள சிபிரட்நாயக்க, சஞ்சீவ எதிரிமான்ன, சாகர காரியவசம், சசீந்திர ராஜபக்ஷ, நிபுண ரணவக்க உட்பட இருபத்தி ஏழு எம்பிக்களுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தேர்தல் சட்டத்தை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் மற்றும் அவரது தந்தையும் முன்னாள் அமைச்சருமான ஜனக பண்டார தென்னக்கோன் ஆகியோர் நேற்றைய தினம் மாலை வேளையில் தம்புள்ள நகரில் தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்து கொண்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து இந்த நடவடிக்கையை தடுத்துள்ளனர். இவ்வாறு போலீசார் குறித்த துண்டு பிரசுர விநியோகத்தை தடுக்க முற்பட்ட போது அங்கு பதற்ற நிலை உருவானதாக கூறப்படுகின்றது. தம்புள்ள நகரத்தில் சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக இவ்வாறு பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இவ்வாறு தம்புள்ள நகரில் துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்டிருந்தனர் எனவும் இது தேர்தல் விதிமீறல் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. துண்டு பிரசுர விநியோகத்தை நிறுத்த தவறினால் கைது செய்ய நேரிடும் என போலீசார் அறிவித்ததனை தொடர்ந்து குழுமியிருந்தவர்கள் கலைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த போது வடக்கு மக்களை அச்சுறுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட தனது கருத்து தொடர்பில் தற்போது எழுந்துள்ள சர்ச்சைக்கு பதிலளித்துள்ளார். குறித்த குற்றச்சாட்டை அனுரகுமார நிராகரித்ததோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஏற்கனவே சரியான பதிலை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஏற்கனவே சரியான பதிலை வழங்கியிருப்பதால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தாம் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே இனவாதத்தை தூண்ட முயற்சித்ததற்காக ரணில் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அனுரகுமார தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மக்களை அச்சுறுத்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அனுரவை ஆதரிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அனுரவின் இந்த கருத்துக்கள் இனவாத உள்நோக்கத்துடன் வெளியிடப்பட்டவை இல்லை என்றும் நாட்டின் இனவாதத்தை ஒழிப்பதில் அவர் அர்ப்பணிப்புடன் இருப்பதை தாம் அறிந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.